இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பதினாறு முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்குச் சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளைகளை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்ற ஒரு கேள்வியை பரிசேயர் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள்.
அதாவது விவாகரத்து, திருமண வாழ்க்கையிலே விவாகரத்து செய்வது முறையா? திருமணம் முடித்து ஒன்றாக குடும்பமாக இணைந்து வாழக்கூடிய பிள்ளைகள் பிரிந்து வாழ்வதிலே ஆண்டவருக்கு துளியளவும் விருப்பமில்லை. ஏனென்றால் தொடக்க நூலிலே பார்க்கிறோம், ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கி அவனுக்கு ஒரு தக்க துணையாக ஏவாளை உருவாக்குகிறார். மனிதர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஏனென்றால் அவர்கள் குடும்பமாக இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக. அதிலும் இன்னும் அழுத்தம் திருத்தமாக ஆண்டவர் சொல்லுகிறார், கணவன் தன்னுடைய தாய் தந்தையை கூட விட்டு விட்டு பிரிந்து மனைவியோடு ஒன்றித்திருப்பான். அந்த அளவிற்கு திருமண வாழ்க்கையை, அந்த குடும்ப வாழ்க்கையை மனிதர்கள் இணைந்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதுதான் அவருடைய எதிர்பார்ப்பும் கூட. எனவே இப்படியாக ஆணும் பெண்ணுமாக மனிதர்களை உண்டாக்கிய இறைவன், நாம் குடும்பமாக இணைந்து வாழ்வதை விரும்பக்கூடிய இறைவன் எப்படி விவாகரத்து செய்து பிரிந்து வாழ்வதை விரும்புவார்? ஆண்டவருக்கு அதில் துளியளவும் விருப்பம் இல்லை. ஆனாலும் திருச்சபையிலே இன்றும் விவாகரத்து என்பது இருக்கிறதே, கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறார்களே, திருச்சபையும் இதை அனுமதிக்கிறதே. நமக்கும் ஒரு கேள்வி வருகிறது. இதே போலத்தான் மோயிசனுடைய காலத்தில் பழைய ஏற்பாட்டிலும் கேள்வி இருந்தது. மக்களுடைய மனநிலை இறுகி போய்விட்டது. திருமண உறவை கணவன் மனைவி புரிந்து கொள்ளாமல் யார் பெரியவர், யார் யாரை அடக்கி ஆளுவது என்ற முரண்பாடு, பிரச்சனைகள் வருகிற பொழுது இந்த சிக்கல்களுக்கு தீர்வாக இந்த மக்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல மோயிசன் விவாகரத்தை அங்கே அனுமதிக்கிறார். மோசே மனவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று இந்த பரிசேயர்கள் இயேசுவிடத்திலே மேற்கோள் காட்டி பேசுகிறார்கள். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டிலே விவாகரத்து என்பது இருந்திருக்கிறது. இது முறையா முறையில்லையா என்ற கேள்வி வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். மனிதனுடைய உள்ளம் கடினமாய் இருக்கிற பொழுது வேறு வழியே இல்லை.
பிரிந்துதான் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வேறு வழியே இல்லை. இந்த மக்களுடைய கடின உள்ளத்தின் பொருட்டு நான் அதை அனுமதிக்கிறேன் என்று சொல்லி மோயிசன் ஆண்டவருடைய பெயரால் அதை அனுமதிக்கிறார். இன்றும் திருச்சபையில் அப்படித்தான் விவாகரத்து நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒரு பொழுதும் திருமணமான பிள்ளைகள் பிரிந்து வாழ விரும்பியது கிடையாது. நம்முடைய கடின உள்ளத்தின் பொருட்டு, நம்முடைய வேதனையின் பொருட்டு நாம் இன்று பிளவுபட்டு கிடக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு அதில் விருப்பமில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவேதான் திருமணத்திற்கு முன்பாகவே அத்தனை முறை விசாரணை செய்கிறார்கள். திருச்சபை மூன்று முறை கோவிலில் வாசிக்கிறது. இதோ இவரும் இவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள், இதில் ஏதாவது தடை உண்டா என்று திருச்சபையிடம் கேட்கிறது. பெற்றோருடைய சம்மதத்தை கேட்கிறது, மணமக்களுடைய சம்மதத்தை கேட்கிறது. இப்படியாக பல படிநிலைகளை கடந்து இறுதியில் இந்த தம்பதியினர் வாக்கு கொடுக்கிறார்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் பிரமாணிக்கமாயிருப்பேன், என்னுடைய குடும்பத்தை பிள்ளைகளை நான் கடவுளுக்கு உகந்தவர்களாக, இந்த சமூகத்திற்கு உகந்தவர்களாக வளர்த்தெடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார்கள். ஆண்டவரா இந்த தம்பதியினரை கட்டாயப்படுத்தினார்? இவர்கள்தான் வாக்கு கொடுத்தார்கள். இவர்கள்தான் கடவுளுக்கு முன்பாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள், சம்மதத்தை தெரிவித்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கே தப்பு எங்கே நடக்கிறது என்று சொன்னால் கடின உள்ளம். இன்னும் ஆண்டவர் சொல்லுகிறாரே, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காத இருக்கட்டும். மனிதர்கள், குறிப்பாக தாய் தந்தையர், மாமனார் மாமியார், உடன் பிறந்தோர், உறவினர்கள், நண்பர்கள், இவர்கள் அவர்களை பிரிக்காதிருக்கட்டும். ஒரு குடும்பமாய் இணைந்து வாழ்வதற்கு இந்த பெற்றோர்கள் உறவினர்கள் உதவி செய்ய வேண்டும். அதே வேளையிலே கணவன் மனைவி உறவிலே இங்கே யாரும் யாரையும் அடிமைப்படுத்த உரிமை கிடையாது. ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆணும் பெண்ணுமாக ஒருவர் மற்றவருக்கு தக்க துணையாக இருக்க வேண்டும். இங்கே யார் பெரியவர் சிறியவர் என்பது அல்ல, எல்லோருக்கும் சம உரிமை உண்டு. எனவே இந்த குடும்ப வாழ்வை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக இணைந்து வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமாக இருக்கும் எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கையிலே நாங்கள் எப்பொழுதும் இணைந்து வாழும்படியாய் ஒற்றுமையோடு ஒருவருக்கொருவர் அன்பை வெளிப்படுத்தி இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் பிரமாணிக்கமாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ குடும்பங்களின் வழியாக ஆண்டவரே நீர்தாமே இறை அழைத்தலை கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பணியாளர்களை நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் கூட நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ நபர்கள் உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். உம்மால் மட்டுமே அவர்களை குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. நீரே அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் கிடைக்கும்படியாய் செய்வீராக. எங்கள் தலைவராகிய ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியில் வாழ்ந்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை இன்றே நீர் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் இன்றைய நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் குடி நோய்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற்று வரும்படியாய் ஆசீர்வதியும். இரக்கத்தின் ஆண்டவரே, நீதியின் தெய்வமே, உம்மை போல நாங்களும் இரக்கமுள்ளவர்களாய் நீதி உள்ளவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்களை எல்லாம் மீண்டும் ஒன்றிணைந்து வாழும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. நீரே எங்கள் பாதை, நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் மீட்பர் என்ற நம்பிக்கையோடு உம்மையே தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை வழிநடத்தும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு வெற்றியாய் அமையும்படியாய் செய்வீராக. இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பீராக.
ஆண்டவரே, நீர் எங்கள் மீட்பர், எங்களோடு இருக்கிறீர், எங்களை வழிநடத்துகிறீர் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் பயணம் செய்யும்படியாய் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.